Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நான் தமிழ்நாட்டில் கிருஷ்ணகிரி பகுதியில் எங்கள் ஊழியத்திற்காக வந்திருக்கிறோம். ஆண்டவர் நல்லவர். இந்த இடத்துல வந்து உங்களோடு கூட பேசுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மல்கியாவின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் சட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல் வளருவீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்க வசனம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், கர்த்தருக்கு பயப்படுகிற தேவ பிள்ளைகள் மேல நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து உதிப்பார். அவருடைய பிரகாசம் உங்க முகத்துல காணப்படும். நீங்கள் ஆண்டவருக்கு பயந்து நடந்தீங்கன்னா நீதியின் சூரியன் உதிக்கும்படி கர்த்தர் செய்வார். அதன் சட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு பக்கம் நீதியின் சூரியன், இன்னொரு பக்கம் சட்டைகளின் ஆசீர்வாதம், அதன் கீழே இருக்கிற அந்த ஆரோக்கியம். பாருங்க, எத்தனை ஆசீர்வாதம் இது இருக்கிறது. நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். வெளியே புறப்படும் பொழுது கொழுத்த கன்றுகளைப் போல நீங்கள் வளருவீர்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அப்ப பாருங்க, ஒரு மனுஷன் கர்த்தருக்கு பயந்தா, அவருடைய நாமத்திற்கு பயந்து நடுங்கினால், அவருடைய வசனத்தின்படி நடுங்கி ஒரு மனிதன் வாழ்ந்தால் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு பெரிய மேன்மையை கர்த்தர் கொடுக்கிறார். ஆகினால இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திற்கு பயந்து அவருக்கு நடுங்கி அவர் சமூகத்தில் நீங்கள் வாழ் வாழும்படி உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் உங்களுக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே நீதியின் சூரியனும் ஆரோக்கியமும் கொழுத்த கன்றுகளின் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவார். நாம் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்திற்கு நாங்கள் பயப்படத்தக்கதாய், உங்க மேல பயந்து நடுங்கத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பரிசுத்த ஆவியானவர் நீங்க தாங்க. ஆண்டவரே, நீதியின் சூரியனாகிய கிறிஸ்து இந்த பிள்ளைகள் மேல் உதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு ஆரோக்கியம் உண்டாகட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கொழுத்த கன்றுகளைப் போல இந்த பிள்ளைகள் வளர்ந்து செழித்துவாங்க ஆண்டவரே. கர்த்தர் கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பலப்படுத்தும், வழி நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.